வணக்கம். உயிர்மெய் எழுத்துக்கள் ஈ வரிசை. இக் பிளஸ் ஈ கீ, பிளஸ் இ ஞீ, இச் பிளஸ் இ சி, இஞ்ச் பிளஸ் இ ஞீ, it plus E D, in plus இ நீ, இத் பிளஸ் இ தி, இந்த் பிளஸ் இ நீ, இப் பிளஸ் இ பி, இம் பிளஸ் இ மீ, இ பிளஸ் இ ஈ, இர் பிளஸ் இ ரி, இல் பிளஸ் இ லீ, you plus E V, will plus E Lee, will plus இ லீ, இர் பிளஸ் இ ரீ, இன் பிளஸ் இ நீ.